ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபரா? தனிமைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவோட கடைசியில் முக்கியமான ஒருத்தர் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு சில பேருக்கு அவரை தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இப்படி அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே பாருங்க, சிவப்பு கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, பெல் மாதிரி ஒரு சிம்பிள் காட்டும், அதில் ஆளுங்கிறத கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது தனிமை வந்து ரொம்ப நல்லது தான். அதாவது தனிமையில வந்து நம்மளுடைய ஒரு நிறையா வந்து கூட்டத்துல ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஆஃபீஸ்லயோ எவ்வளோ பெரிய நெருக்கமான இடத்துலலாம் இருந்துட்டு நம்ம தனிமையில கொஞ்ச நேரம் இருக்கிறப்ப நம்ம வந்து நம்ம ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதாவது நமக்கு பல இப்போ வெளியிலேயே போயிட்டு வரோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணா ஒரு தனிமையில இருக்கிறப்ப நம்மளுடைய சுபமான, அதாவது நல்ல ஃபீலிங்ஸ் தரக்கூடிய ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணி பார்ப்போம் அந்த டைம்ல. அதாவது தனிமையில இருக்கும்போது அது வந்து நமக்கு ரொம்ப நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ ஆஃபீஸ்லயோ இல்லை ரொம்ப ஒரு ஹெவி ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு தனிமையில நம்ம இருக்கிறப்ப அது நமக்கு அடுத்த நாள் வேலைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நம்ம ஒரு ஒரு புத்துணர்ச்சியை நம்ம வந்து அடுத்த நாள் வேலையை நம்ம வந்து நல்லா பார்க்கறதுக்கு ஒரு ஏதுவா இருக்கும் அந்த தனிமை. அப்படி இல்லை, இந்த தனிமை அதாவது ஒரு நாளைக்கு ஒரு சில நிமிடங்கள் அப்படி இருந்தா மட்டும் இந்த தனிமை ரொம்ப நமக்கு உடம்புக்கும் நம்மளோட மனதுக்கும் ரொம்பவே நல்லதா இருக்கும். அதுவே இந்த ஒரு சில நிமிடங்கள் இல்லாம ஒரு நாள் முழுசும் தனிமையில இருக்கும், இல்ல ஒரு 2 நாள் முழுசும் தனிமையில இருக்கும். சில பேர்லாம் ஒரு வாரம் நான் தனிமையில இருக்கிறேன், தனிமையில இருக்க போறேன் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனா நமக்கே தெரியாம நம்மளோட எதிர்மறையான எண்ணங்களுக்கு நம்ம ஆட்கொள்ளப்படுவோம். அது எப்படின்னா, தனிமையில இருக்கும்போது நமக்கு தேவையில்லாத, அதாவது நம்மளோட பாஸ்ட்ல நடந்த, கடந்த காலத்துல நடந்த நமக்கு மனதுக்கு வந்து கஷ்டத்தை தரக்கூடிய நினைவுகள்லாம் நமக்கு முன்னாடி வந்து போறப்ப நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், அழுக ஆரம்பிப்போம். தனிமையில இருக்கிறப்ப நமக்கு வந்து சப்போர்ட்டுக்கோ ஆறுதலுக்கோ யாருமே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால நமக்கு ரொம்ப சோர்வாகும், நம்ம கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். பசிக்கிற, அதாவது பசிக்கும், ஆனா நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. பசிக்கிற நேரத்துல கூட நமக்கு பசிக்காது, நம்ம சாப்பிட மாட்டோம். எப்பயுமே வந்து ஒரு சோகமாவே இருப்போம். அதாவது எதுக்குன்னா, இது அதிகமா நம்ம வந்து தனிமையை வந்து நம்ம தேடுறப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் நமக்கு ஏற்படக்கூடும். அதுவும் இல்லாம நம்ம சின்ன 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 அதாவது ரொம்ப தனிமையில இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ரொம்ப டயர்டா இருப்போம். அதாவது நம்மளோட ஒரு சின்ன தேவைகளை கூட நம்மளால வந்து செஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்ம ரொம்ப டயர்டா வந்து ஃபீல் பண்ணுவோம். நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து ரொம்ப தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வயதானவங்களாம் வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு தனி அறையில இருப்பாங்க. அவங்களாம் சில நேரத்துல நம்ம பேச போறப்ப என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம், அவங்க தனிமையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மனதளவுல வந்து எதையாவது ஒண்ணு போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் கோவம் வரும், டென்ஷன் வரும். இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
முக்கியமான ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் பாருங்க, அவர் தான். யாருன்னா அவர் பேர் தான் கார்டிசால். இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா தனிமையில இருக்கிறப்ப நம்மளுடைய கை கால் நடுக்கம், ஒரு மாதிரி சோர்வாகிறோம் இல்லையா, அது மாதிரிலாம் இருக்கிறப்ப இந்த கார்டிசால் டென்ஷன் அதிகமாகிறப்ப இந்த கார்டிசாலுங்கிற ஹார்மோன் வந்து அதிகமா வந்து சுரக்குது. இந்த கார்டிசால் ஹார்மோன் அதிகமா சுரக்கிறப்ப நமக்கு மனசுல வந்து ஒரு பதட்டம் ஏற்படுது. இந்த பதட்டம் வந்து அதிகமா ஏன் ஏற்படுதுன்னா, நம்ம தனிமையை வந்து அதிக நாள் வந்து அதிக நேரம் வந்து நம்ம தனிமையில இருக்கிறதுனாலதான் இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து சுரக்குது. அப்ப அதாவது தனிமை அப்படிங்கிறது ஒரு சில நொடிகள் இருந்துச்சுன்னா அது நம்மளோட மனதுக்கும் உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுவே இந்த தனிமை வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு இது காரணமாகும். இந்த வந்து அதிகமான தனிமையில இருக்கும்போது தான் இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து நமக்குள்ள வருது. அப்ப யாரையும் வந்து கார்டிசால் ஹார்மோன் வந்து வர்றதுக்கு அனுமதிக்காதீங்க உங்களுக்குள்ள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
This video sponsored by BuyMote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.